பாவம் என்பது அறியாமை, அறிவுடன் இருப்பது புண்ணியமாம். தோஷம் என்பது இயலாமை, சாபங்கள் வாழ்வின் பெருமாயை. கோள்களும் நாள்களும் கோமகன் செயலே, கோமகன் என்றும் அன்பின் உருவே. அடியவர் நீங்கள் அவனின் கருவே, அடியவர் நீங்கள் அவனின் கருவே.
கிரகத்தின் பிடியை விலக்கிட நாமும் இறைவனை சிக்கென பிடிக்கணுமே.
வணக்கம் நேயர்களே. அனைவருடைய இல்லங்களிலும் அன்னையின் பேராற்றல் பெருகி நிற்கட்டும். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காரிய தடைகள் அகல. இப்போ நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் நிறைய தடை ஏற்படும். அதை ஏற்படாமல் இருந்தாவே வந்து நம்ம மே ஒரு மிக மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்கலாம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சில நேரத்தில் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்காம இருக்கிறதே மிக மிக நல்லது. ஏன்னா சில நேரத்தில் சில விஷயம் தட்டி போகும், அதுவே நல்லதுக்காகவே இருக்கும். அப்படி நல்லதும் நடக்கும். அந்த மாதிரி நல்லவைகள் நடக்கட்டும் கண்டிப்பாக. ஏன்னா ரொம்ப நம்ம ஆவலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து நமக்கு மிகப்பெரிய தொல்லையாக நாளைக்கு அமைஞ்சிடலாம். அதனால் எப்போவுமே நான் சொல்லுவேன், இந்த பொண்ணு பார்க்க போகும்போது, மாப்பிள்ளை பார்க்க போகும்போது கூட நமக்கு ரொம்ப பிடிச்சிட்டா கூட நல்லா இருந்தால் அது நடக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு போங்க. தட்டி போனால் கவலைப்படாதீங்க, ஏதோ நல்லதுக்காக தட்டி போகுதுன்னு நினச்சிக்கங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். அது இருக்கட்டும். இப்போ ஜென்ரலாக காரிய தடை, சின்ன சின்ன விஷயங்களோட தடை ஏற்படுது. நினச்ச நேரத்துக்கு நினச்சதை வந்து செய்ய முடியல, தட்டி போயிடுது. நாளைக்கு பார்த்துக்கலாங்க நம்ம எடுத்து, இல்லை நாளைக்கு செய்யாமல் மாதிரி ஒரு சூழ்நிலை, நாளைக்கு போனால் நாளான்னைக்கு, நாளான்னைக்கு போனால் அதுக்கடுத்தாலும் இப்படி போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி காரிய தடைகள் இருந்துக்கிட்டே இருந்தால் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலில் ஒரு திங்கக்கிழமை காலையில் ஒரு ஆறு மணிக்கு ஒரு மூணு நெய் தீபம், நல்ல சுத்தமான நெய் வாங்கி மூணு நெய் தீபம் ஏற்றுங்க. அப்புறம் செவ்வாய்க்கிழமை காலையில் இன்னொரு விநாயகர் கோயிலில் போய்ட்டு மூணு நெய் தீபம் ஏற்றுங்க. புதன்கிழமை காலையில் இன்னொரு விநாயகர் கோயிலில் போய்ட்டு மூணு நெய் தீபம் ஏற்றுங்க. நம்ம இப்போ எப்படி வீட்டை சுற்றி தள்ளி தள்ளி போனால் கூட எப்படியும் ஒரு பத்து விநாயகர் கோயில் கண்டிப்பாக கிடைக்கும். அது அரச மரத்தில் விநாயகராக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன விநாயகர் கோயிலாக இருந்தாலும் சரி, ஒரு சிறிய இடத்துல விநாயகர் இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஒரு ஆறு நாள் நீங்கள் பண்ணிங்கன்னா போதும், அந்த காரிய தடை அகல்றதை பார்க்கலாம். இது ஒன்று. ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டுலேருந்து ஒம்பது மணிக்குள்ளே போயிட்டு துர்க்கைக்கு வந்து ஒரு மூணு நெய் தீபம். அடுத்த செவ்வாய்க்கிழமை இன்னொரு துர்க்கை கோயிலில் போய்ட்டு மூணு நெய் தீபம். அதுக்கு அடுத்த செவ்வாய்க்கிழமை இன்னொரு து துர்க்கை கோயிலில் போய்ட்டு மூணு நெய் தீபம். திரும்பி ஃபஸ்ட்டு கோயிலுக்கே வாங்க, திருப்பி மூணு நெய் தீபம். இந்த மாதிரி ஒரு அதுக்கு அடுத்த வாரம் ஏற்றுறீங்களா அந்த கோயிலில் திருப்பி ஒரு மூணு நெய் தீபம். ஸோ இந்த மூணு கோயில்லையும் முதல் ஒரு ரவுண்டு மூணு மூணு நெய் தீபம், ரெண்டாவது ஒரு ரவுண்டு மூணு மூணு நெய் தீபம். ஒவ்வொரு வாட்டியும் புது புது மண் அகல் விளக்கு, பஞ்சுத்திரி, சுத்தமான நெய். விநாயகர் கோயிலில் ஏற்றுறதுமே சுத்தமான நெய், நல்ல பஞ்சுத்திரி, புது மண் அகல் விளக்கு. எப்பவுமே வந்து ஆலயங்களில் விளக்கேற்றும் போது புது மண் அகல் விளக்காக இருக்கணும்.
இதை இதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னாவே இந்த தடை அகலுங்க. அடுத்தது இப்போ ஒரு வீடு விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்க. இந்த வீடு விற்க ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒவ்வொரு முறையும் அந்த தடங்கள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. அதை விற்க விடாமல் பண்ணது இல்லை, ஒரு இடம் விற்கிறீங்க, விற்க விடாமல் தடங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருந்தால் அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை இரவு கரெக்டாக எட்டுலேருந்து ஒம்பது மணி, இல்லை ஒரு ஏழரையாக இருந்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, ஏழரைலேருந்து ஒம்பது வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகிடுனா குரு செவ்வாய் அந்த ரெண்டு ஹோரையுமே இருக்கும். அந்த நேரத்தில் அந்த குரு செவ்வாய் ஹோரை சேர்கிற நேரம்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஏழு டு எட்டு வந்து உங்களுக்கு வந்து குரு ஹோரை ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து எட்டு டு ஒம்பது வந்து செவ்வாய் ஹோரை ஆகிடும். அப்போ ஒரு ஏழே முக்கால் எட்டு மணிக்குள்ளே போயிட்டு நரசிம்மருக்கு போயிட்டு அதே மாதிரி மூணு புது மண்ணகல்ல நெய் விட்டு தீபம் ஏற்றி நரசிம்மரை வழிபட்டு, முடிஞ்சால் நரசிம்மருக்கு சிவப்பு நிற பூக்கள் சாத்தி வழிபட்டு வந்தீங்கன்னாலும் இந்த தடை வந்து அகல்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. இன்னொரு பரிகாரம் நீங்கள் வீட்டிலே செய்யக்கூடிய தடைகள் அகல்றதுக்கு என்னென்னா, தினமும் இரவு இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாளாவது இதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு பிளா பிளாஸ்டிக்கில் நல்லா ரெண்டு கால் வைக்கிற மாதிரி ஒரு பேசின் வாங்கிக்கோங்க. பிளாஸ்டிக்கில் நல்ல பெரிய தட்டாக வாங்கிட்டு லைட்டாக ஒரு சுடு தண்ணி வைங்க. அந்த பிளாஸ்டிக்கில் கொஞ்சம் லேசாக சுட வச்ச தண்ணி, கால் வைக்கிற சூடு, அதில் நல்லா ஒரு கை கல் உப்பு போட்டுருங்க. ஒரு டவல் கையில் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே வந்து காலை வச்சுருங்க. ஒரு சேரில் உட்காந்துக்கிட்டு அதுக்குள்ளே ரெண்டு காலையும் வச்சுருங்க. வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு நல்லா அந்த காலை நல்லா தண்ணிக்குள்ளே வந்து கால் ரெண்டும் முங்கி இருக்கணுங்க. இது வந்து உங்கள் உடம்புல உள்ள நெகட்டிவ் எனர்ஜியை இறக்குறதுக்கான ஒரு வழிமுறை. இதை வந்து எனக்கு திருஷ்டி பட்டிருக்கும், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபுல்லாக நீங்கள் இந்த ராங் ராங் அதாவது நெகட்டிவ் திங்கிங்காக பண்ணி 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 நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நிறைய க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து நீங்கள் அதை காலை உள்ளே வச்சுட்டு மேலே தலையிலேருந்து கம்ப்ளீட்டாக ஒரு எல்லாம் என் உடம்புல உள்ள எதிர்மறை சக்திகள் அனைத்தும் வெளியேற வேண்டும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு, என் உடலில் இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் அனைத்தும் வெளியேற வேண்டும் அப்படின்னு நினச்சிட்டு இந்த காலை வச்சுட்டு அது ஃபுல்லாக அந்த உப்பு தண்ணியில் இறங்குற மாதிரியே ஃபீல் பண்ணுங்கள். ஒரு பத்து நிமிஷம் கண்டிப்பாக பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் பண்ணலாங்க. நல்லா பண்ணிவிடுங்க. பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி டெய்லியே பண்ணலாம். ஒரு ஏழு நாள் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு வாரம் விட்டுட்டு திருப்பி ஒரு ஏழு நாள் பண்ணலாம். பண்ணிவிட்டு நல்லா காலை வந்து நல்லா அந்த துண்டை போட்டு தொடச்சிட்டு, ஏன்னா வலி கிழக்கி விட்டுறாமல் தொடச்சிட்டு தண்ணியை வந்து கொண்டு போய் வெளியில் ஊற்றிடுங்க. வெளியில் ஊற்றிடுங்க, இல்லை உங்கள் பாத்ரூமில் ஊற்றிட்டாலும் சரி தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது மாதிரி பண்ணி பாருங்கள். இந்த காரியத்தடை அகல்றதும், நீங்கள் போகிற இடத்துல டக்கு டக்கு டக்குன்னு காரியங்கள் நடக்கிறதும், உடம்புல உள்ள சின்ன சின்ன நோய்கள் போயிட்டு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கிறதை நீங்கள் வந்து கண் கூட பார்க்கலாங்க. இதை வந்து செஞ்சு பாருங்கள், நல்லா பலன் தரும். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம். நன்றி.
கிரகத்தின் பிடியை விலக்கிட நாமும் இறைவனை சிக்கென பிடிக்கணுமே. இறைவனை பிடித்தால் கிரகங்கள் விலகி வாழ்வில் உயர்ந்திட வழிவிடுமே. பூஷண்ஜியின் வார்த்தைகள் உங்கள் வாழ்வை நிச்சயம் மாற்றிடும். பூஷண்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.
பக்தி என்பது விசுவா.